வட இந்திய மக்களின் சாஃப்ட் சப்பாத்தி. என்னதான் நம்ம வந்து சப்பாத்தி சுட்டாலும் அந்த வட இந்திய மக்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக அந்த சப்பாத்தி பேப்பர் போல் சுடுவாங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு வாயில் போட்டதுமே கரைஞ்சிரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ரகசியம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபுல்லாக பார்த்துட்டு செய்து பாருங்கள். நீங்களும் ஒரு சூப்பரான நல்ல மிருதுவான சாஃப்ட் சப்பாத்தி செய்யலாம். இப்போ நான் அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கோதுமை மாவு வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் ஓகே, கடையில் மாவு வாங்கின மாவாக இருந்தாலும் ஓகே தான். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்ப சூப்பராக சப்பாத்தி வரும். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை நல்லா ஒரு சாஃப்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணணும். அதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸு. நான் இதில் ஒரு மூணு டிப்ஸு சொல்லியிருக்கேன். அந்த மூணு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் ஒரு சூப்பரான நல்ல மிருதுவான சாஃப்ட் சப்பாத்தி செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க மாவை. இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொடுத்துருக்கேங்க. எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கூட நல்லா சாஃப்டாக வரும். அதனால் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் இதில் ஒரு மூணு டிப்ஸு சொல்லியிருக்கேங்க. அந்த மூணு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பரான சப்பாத்தி நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்த்தீங்கன்னா மாவை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இது போல் லைட்டாக மாவை இழுத்து இழுத்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மிருதுவாக உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், மாவை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நான் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி திரட்ட ஆரம்பிக்கலாம். சப்பாத்தி திரட்டும் போது ஒரு சில டிப்ஸு சொல்லியிருக்கேங்க, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மூடி போட்டு வச்சிட்றேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா மாவு சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம உருண்டைகளாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு சப்பாத்தி வேணுமோ உருண்டை எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக எடுத்துக்கோங்க, ரொம்பவும் பெருசாக வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து மாவை எடுத்துகிட்டு நல்லா உருட்டி எடுத்து வச்சிடுறேன். அதே போல் நான் வந்து அரை கிலோ மாவு எடுத்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன். எல்லா உருண்டைகளும் இதே ஒரே சைஸாக உருட்டி எடுத்துக்கிறேன். மொத்தம் எனக்கு ஒரு பதினஞ்சு உருண்டை வந்துருந்துச்சு இந்த சப்பாத்தி மாவு. பாருங்கள், சப்பாத்தி வந்து இது போல் நல்லா மெலிசாக திரட்டிக்கணும். அதை எப்படி திரட்டணுங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். அடுத்த சப்பாத்திக்கு இப்போ இது போல் உருண்டை எடுத்துக்கணும். எடுத்துட்டு மாவு லைட்டாக இது பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி கொடுத்துட்டு லைட்டாக இது போல் செஞ்சுட்டு இதை வந்து மூணாக மடிங்க. மூணாக மடிக்கும்போது சப்பாத்தியில் லேயர் விட்டு வரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து செகண்ட் டிப்ஸு. ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்த்திங்கன்னா நல்லா மாவை மிக்ஸ் பண்ணணும். செகண்ட் வந்து இது போல் செஞ்சுக்கணும். மூணாவது இன்னொரு டிப்ஸு சொல்லியிருக்கேன், அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மாவை இது போல் செய்து கொடுத்துட்டு லைட்டாக மாவு மேலாக டஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு நான் வந்து இப்போ திரட்டிக்கிறேன். நல்லா மெலிசாக திரட்டிக்கோங்க மாவை, சப்பாத்தியை. அப்போ தான் வந்து ஃபுல்லாக எல்லா பக்கட்டுமே நல்லா மெலிசாக திரட்டிக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி பார்த்திங்கன்னா பேப்பர் போல் உங்களுக்கு இருக்கும்.
இது போல் மெலிசாக திரட்டிட்டு நான் எடுத்துடுறேங்க. எடுத்துட்டு அடுத்த சப்பாத்தியை நான் உங்களுக்கு திரட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு சில டிப்ஸு மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பரான சப்பாத்தி வந்து செய்யலாம். நிறைய பேர் நல்லாவே செய்வீங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா என்ன தான் எனக்கு சப்பாத்தி செஞ்சாலும் நான் செய்கிற சப்பாத்தி மட்டும் சாஃப்டாக வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் இந்த டிப்ஸு. இப்போ அடுத்தது மாவை எடுத்து இது போல் செய்து கொடுத்துட்டு லைட்டாக இது போல் மடிச்சுட்டு மாவை வந்து ஃபுல்லாக இதில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மெலிசாக இது போல் பரத்திக்கிறேன். பரத்தி இதையும் எடுத்துடுறேங்க. எல்லாத்தையும் இதே போல் பரத்தி எடுத்துக்கோங்க. இப்போ கல் நல்லா சூடுபடுத்திக்கிறேன். சூடுபடுத்திட்டு இப்போ இதில் சப்பாத்தியை சேர்த்துக்கிறேன். கல் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் சப்பாத்தி நல்லா வெந்து வரும், உங்களுக்கு கரியாமையும் இருக்கும். நல்லா ஒரு பக்கத்து வெந்தோடனே மறுபக்கட்டு திருப்பி கொடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சுற்றியில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துனா நல்லா சாஃப்டாக இருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் எண்ணெய் சேர்க்க விருப்ப மா விரும்ப மாட்டீங்க. அப்படி இருக்கிறவங்க சேர்க்காம கூட இருக்கலாம். சேர்க்காம இருந்தாலும் சாஃப்டாகவே இருக்கும் சப்பாத்தி. இப்போ நான் அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. அடுத்த சப்பாத்தியும் அதே போல் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி அடுப்பை மீடியமாக வச்சு வேக வச்சுட்டு லைட்டாக மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு எடுத்துக்கிறேன். இதே போல் எல்லா சப்பாத்தியும் நீங்கள் செய்து எடுங்க. ரொம்ப சூப்பராக நல்லா பேப்பர் போல் சாஃப்டாக இருக்கும். மூணாவது ஒரு டிப்ஸு சொல்லியிருந்தேன். அந்த டிப்ஸு பார்த்தீங்கன்னா சுட்ட சப்பாத்தியை வந்து நம்ம திரட்டுற மனையில் இது போல் எடுத்து வச்சுட்டு லைட்டாக, அதாவது புரோட்டாக்கெல்லாம் தட்டி கொடுப்பாங்க பாருங்கள், இது போல் தட்டணும். லைட்டாக இது போல் தட்டி கொடுத்தீங்கன்னா இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது சாஃப்ட்னஸ்க்காக தான் இந்த டிப்ஸு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி செஞ்சீங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக தட்டினோடனே இப்படி கையில் எடுத்து காட்டுறேன். எனக்கு அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. இதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்பீங்க, என்ன அதிசயமாக ஒரு மூணு டிப்ஸு சொல்லியிருக்கீங்கன்னு. நிறைய பேர் நான் சப்பாத்தி வீடியோ போட்டால் இப்படி தான் சொல்கிறீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற டிப்ஸு தாங்க கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் எனக்கு சொல்லணும். இப்போ பாருங்கள், எல்லா சப்பாத்தியும் செய்து எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக எனக்கு சப்பாத்தி வந்துருந்துச்சு. நீங்களும் இதே போல் செய்தீங்கன்னா உங்களுக்கும் சூப்பரான நம்ம நார்த்து சைடு இருக்கிற நண்பர்கள் செய்கிறது போலவே சப்பாத்தி நீங்களும் செய்யலாம். இப்போ பாருங்கள், பிச்சு காட்டுறேன். நல்லா மிருதுவாக இருந்துச்சு. இதுக்கு ஒரு பக்காவான சைடிஷ் குருமா, கறி கிரேவி ஏதாவது வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கப்பா. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இதே போல் சப்பாத்தி செய்து பார்க்கட்டும். Okay, bye.